அமைப்புச்சாரா தொழிலாளர் அமைப்பின் சார்பாக இந்த மாநில அளவில் நடக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அகில இந்திய அமைப்புச்சாரா மற்றும் பணியாளர் காங்கிரஸ் சங்கத்தின் தலைவர் அருமை சகோதரர் மகேஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கும் நம்முடைய மாநில பொறுப்பாளர்கள் திரு கீழானூர் ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் கே விஜயன் அவர்களே, திரு ராம்மோகன் அவர்களே, திரு அருள்பத்தை அவர்களே, திரு செல்வம் அவர்களே, இங்கே எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய மாநில பொருளாளர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் அவர்களே, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மருத்துவர் எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்களே, தென் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு டாக்டர் டி ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு மனித உரிமை துறையின் தலைவர் திரு மகாத்மா சீனிவாசன் அவர்களே, சேவாதளத்தின் தலைவர் திரு குங்ஃபு விஜயன் அவர்களே, நிறைவாக இந்த நிகழ்ச்சியில் நன்றியுரையாற்ற இருக்கின்ற மரியா ஜெயசிங் அவர்களை, லக்ஷ்மி காந்தன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மேனாள் மாநில தலைவர் மேனாள் அமைச்சர் அண்ணன் கே வி தங்கபாலு அவர்களை, யாரா இருக்காங்களா நிர்வாகிகள்? ரைட். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநில பொறுப்பாளர்களை, மாவட்ட நிர்வாகிகளை, அமைப்புச்சாரா தொழிலாளர்களின் தலைவர் பெருமக்களை, நம்முடைய நிறைவாக உங்களிடம் உரையாற்ற இருக்கின்ற இந்த அமைப்பின் தேசிய தலைவர் திரு உதித்ராஜ் ஐஆர்எஸ், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நிறைவாக உங்களுக்கு அவர் சில கருத்துக்களை சொல்லவிருக்கிறார். அவர் ஒரு புதுடெல்லியில், குறிப்பாக நான் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாஜ்பாய் ஆட்சி இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டினார். அப்பொழுது அவர் காங்கிரஸில் இல்லை. அவர் ஒரு தொழிலாளர்கள் சங்கம் ஒன்று ஒரு நிறுவனத்தை இயக்கி வந்தார். அப்பொழுது அவர் ஐஆர்எஸ் ஆபீசர். முதல் முறையாக அவரை நான் சந்திக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒரு லட்சம் பேரை டெல்லியில கூட்டி நாடாளுமன்றத்தின் முன்பாக மிகப்பெரிய ஒரு மறியலில் ஈடுபட்டார். அப்போ அவர் வந்து ஐஆர்எஸ் ஆபீசர், அவங்க மனைவியும் அந்த துறையில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அப்போ அவர் ஜாயின்ட் கமிஷன் நினைக்கிறேன். அப்போ நான் அவரை பார்த்து கேட்டேன், நீங்கள் ஒரு மத்திய அரசு பணியாளர் அதிகாரியாக ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு பாஜக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு லட்சம் பேரை திரட்டி இங்கே இப்படி போராட்டத்தை நடத்துறீங்களே, உங்களை வேலையை விட்டு எடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எப்போ வேணாலும் வேலையை விட்டு எடுப்பாங்க, அதுக்கு நான் காத்துட்ருக்கேன் மக்கள் பணிக்கு திரும்புவதற்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அன்றைக்கி இரவு எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஒரு உணவு விடுதி, அது பேர் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த உணவு விடுதியில் போய் இரவு தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தார். அது என்ன ஒரு நான்வெஜ் ஒரு ஃபேமஸ் ஹோட்டல் ஒன்று இருக்கும் டெல்லியில். ஆஹா, you you given dinner nineteen ninety nine, I remembering that hotel name. அங்கே போயிட்டு நான்வெஜ் சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து ஐஸ்கிரீம்லாம் கொடுத்து பேசி இருந்துட்டு போனார். அவருக்கு அப்போது போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருந்தது. அவர் வண்டியில் ஒரு ப்ளூ கலர் நீல கலர் விளக்கு ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னே இன்னைக்கு காலையில் அவரை பார்த்தோன்னே அதை ரீகலெக்ட் பண்ணேன். இவர் தான் முன்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு போராட்டம் பண்ணார். அதுக்கப்புறம் டெல்லியில் பார்த்தீங்கன்னா இவர் உதித்ராஜ் ஒரு போராட்டம் பண்ணுறாருன்னா லேக்ஸ் டு லேக் கெதர் எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயெல்லாம் அவர் பின்னாடி இருப்பாங்க. இந்தியா முழுவதும். தமிழ்நாட்டில் ரங்கநாதன் ஒருத்தர் இருந்தார். ரங்கநாதன் தான் அவருக்கு வலதுகரமாக இருந்து டெலிஃபோன்ஸ் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிய ரங்கநாதன் அவர் தான் அவருக்கு ஆர்கனைஸ் பண்ணுவார் இங்கே. அப்போ துரு துரு துருன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அது பார்த்தா என்ன இது வடநாட்டு தலைவரை ஒருத்தரை வச்சுக்கிட்டு இங்கே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, யார் இந்த உதித்ராஜ் அப்படின்னு நீண்ட நெடிய காலமாக ஒரு ஆய்வு பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு நாள் நேரில் ஒரு தொண்ணூற்றி ஒம்போதில் பார்த்த உடனே பார்த்தா it's a great leader. ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு லட்சம் தொழிலாளிகளை கூப்பிட்டு ஒரு போராட்டம் நடத்துகிற அளவுக்கு ஒரு வலிமையான தலைவர் புதுடெல்லியில் இருந்தார் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இப்பொழுது நம்முடைய தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்த வேண்டும். இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டார், இதுதான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். ஏறக்குறைய மக்கள் தொகையில் நாற்பத்தைந்து விழுக்காடுலேருந்து ஐம்பது விழுக்காடு வரைக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்காங்க. இந்த நாட்டுடைய முதுகெலும்பே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தான். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தேசமே இயங்காது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேசும்போது சொன்னார், மருத்துவர் விஷ்ணு பிரசாத் அவர்கள், ஒரு ஒரு கட்டிடங்களும் ஒரு ஒரு பாலங்களும் ஒரு ஒரு திட்டங்களும் இருக்குதுன்னா அது உங்களுடைய கைவண்ணம் இல்லாமல் இல்லை. நீங்கள் கை வைத்தால் தான் அந்த திட்டங்கள் வெற்றி அடையும். இன்னைக்கு பிரம்மாண்டமாக இருக்கிற ஒரு ஒரு அரசு நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் உங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அது இல்லை. அதனால தான் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு சதவிகிதம் செஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்ட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு சதவீதம்னா கட்டுமான பணியில் பிளான் சாங்ஷன் ஆகட்டும், கட்டுமான பணிகளுக்கு வழங்குகின்ற பொருட்கள் ஆகட்டும், அதில் ஒரு சதவிகிதத்தை நீங்கள் அரசுக்கு கொடுக்க வேணும். அந்த அரசு என்பது கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்துக்கு போகணும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு பர்சன்ட் கொடுத்தா எவ்வளோ பெரிய பணம் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நிறுவனத்தில் இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. நான் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி சேர்மனாக ஐந்தாவது ஆண்டாக இருக்கேன். அதை ஆய்வு பண்ணும்போது பார்த்தா உங்களுடைய பணம் ஏழாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. எவ்வளோ ரூபாய்? ஏழாயிரம் கோடி ரூபாய். இந்த ஏழாயிரம் கோடி ரூபாயை எப்படி செலவழிக்கிறதுன்றது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. செலவழிக்கிறாங்க. இந்த ஏழாயிரம் கோடி ரூபாய் இந்த மக்களுக்கு எப்படி வந்து நலத்திட்டங்களாக கொடுக்கறது, அவங்களுடைய தலைமுறையை மாற்றுறதுக்கு அதை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்வியாக தான் இருந்துச்சு. ஒரு முறை சட்டப்பேரவையில் பேசணும், இது மாதிரி லேபர் டிபார்ட்மெண்ட் தொழிலாளர் நல அமைச்சகத்தில் ஒரு வாரியம் இருக்குது. அந்த வாரியத்தில் ஒரு பர்சன்ட் செஸ், அதில் ஏழாயிரம் கோடி இருக்குது. இதில் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் நம்முடைய அதிமுக ஆட்சியில் இந்த ஒரு பர்சன்ட் செஸ் லெவி, அந்த ஒரு பர்சன்ட் செஸ் எங்கே போகும்னா நேராக சிஎம்டிஏக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. சிஎம்டிஏ தான் நல வாரியத்துக்கு கொடுக்காது. சில இடத்துல நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியெல்லாம் அவங்க அவங்களே அனுப்பாமல் வச்சுக்குவாங்க, செல்லான் மட்டும் போடுவாங்க. அதில் ஒரு தவறு நடந்து அதெல்லாம் சுட்டி காட்டி இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்களா, எல்லா டிஸ்ட்ரிக்கும் நாங்கள் ஆய்வுக்கு போகும்போது இந்த பிரச்சனை இருக்கும். நான் கேட்டேன், எதுக்கு ஒரு பர்சன்ட் செஸ் அவங்களுக்கு அனுப்பலை அப்படின்னா, இல்லை சார் செலான் போட்டிருக்கோம், பணம் போய் சேர்ந்துருக்காது. இப்போ இதெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி ஒரு மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த பணம் வந்து அங்கே போயிட்டுருக்கு. இப்போ சட்டப்பேரவையில் போன செஷன்ஸில் பேசும்போது ஒரு திட்டம் கொண்டு வரணும். என்ன திட்டம்னா, எல்லா அமைப்புச்சாரா நலவாரிய உறுப்பினர்களுக்கும் உடல் பரிசோதனை ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பண்ணணும். என்ன உடல் பரிசோதனை? சும்மா பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு இசிஜி அனுப்புறது இல்லை, ஸ்கேன்லேருந்து எம்ஆர்ஐலேருந்து எல்லோரும் அவங்களுக்கு பண்ணணும். ஏன்னா பணம் இருக்குது. முதல் அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு மருத்துவத்துக்கு கொடுக்கணும், ரெண்டாவது அந்த பிள்ளைகளுடைய எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு போட்டு வந்திருக்கோம். இப்போ முதல் முறையாக ஒரு முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய உடல் பரிசோதனை செய்வதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அது இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து கவ அரசு சார்ந்த நிறுவனம் செய்யணும், தனியார் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கு. சரியாக பண்ண மாட்டாங்க. அரசுன்னா நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட், யூனியன் கவர்மெண்ட் ஆகட்டும், மாநில அரசாகட்டும், அவங்களை சார்ந்து அவங்களுடைய மேற்பார்வையில் இந்த M R I, scanning, blood test, x-ray, E C G, என்னென்ன டெஸ்ட் இருக்கோ எல்லாத்தையும் அவங்களுக்கு எடுக்கணும் அப்படின்ட்டு இப்போது வேலை நடந்துகிட்டு இருக்கு. அநேகமாக ஓரிரு மாதத்தில் எல்லோருக்கும் அந்த பரிசோதனை செய்கிற திட்டம் தீட்டப்படும். கலைஞருடைய ஆட்சியில் நாங்கள்லாம் சட்டமன்ற, நான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது நாற்பத்தி நாலு நலவாரிய சட்டங்கள் இருந்துச்சு.
ஒவ்வொருத்தருக்கும் எல்லாத்துக்கும் நல வாரியம் கொடுத்துட்டார். பனை தொழிலா பனை நல வாரியம், என்னென்னத்துக்கெல்லாம் நல வாரியம் கேட்குறாங்களோ, ஏன்னா அவருடைய மக்கள் நல்லா இருக்கணும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், எல்லா உரிமைகளையும் அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பது நாற்பத்தி நாலு நல வாரியங்கள். இப்போ மோடி அரசு வந்து எல்லாத்தையும் சுருக்கிட்டு நாலு நலவாரியமாக்கிறாங்க. அந்த நாலு நலவாரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்சன்ட் செஸ் சொன்னல, ஒரு மாநிலத்தில் ஏழாயிரம் கோடி இருக்கிற, அப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் எவ்வளோ இருக்கும்? இதை பற்றி சப்ஜெக்டே கிடையாது, அதை விட்டுட்டு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா தொகுப்பூதியம், அவங்களுக்குள்ள பாதுகாப்பு, எதை பற்றியும் அங்கே பேசல. இது எதற்காக மோடி அரசு இயற்றப்பட்டிருக்குன்னா, ரொம்ப பெருந்தொழிலதிபர் யாருன்னு பார்த்தா அம்பானி, அதானி அவர்கள்கிட்ட தான் லட்சக்கணக்கான தொழிலாளிகளை வேலை பார்க்குறாங்க. இந்த தேசத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க. அவர்களுக்கு சாதகமாக இந்த நலவாரிய சட்டங்களை மழுங்கடித்து பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான சட்டங்களை மோடி அரசு, பிஜேபி அரசு ஏற்றி இருக்கிறதுக்கு தான் எச்சரிக்கையாக இருக்கணும். கம்யூனிஸ்ட் தொடர்ந்து போராடுறாங்க, நாம தொடர்ந்து போராடுறோம், நாம குரல் கொடுத்துட்டு வரோம். ஆகையால் இந்த ஆபத்தான சட்டங்களை மோடி அரசு ஏற்றி இருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் விடக்கூடாது என்ற போராட்டங்களை எடுத்திருக்கிறோம். இங்கேயும் தமிழ்நாடு சட்டப்பேரவைன்னு ஒரு தீர்மானமே கொண்டு வர சொல்லியிருக்கோம். நாம இந்த மக்களுக்கு விரோதமான, தொழிலாளருக்கு விரோதமான ஒன்றிய அரசின் சட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்றது நம்ம தொடர்ந்து குரல் எழுப்பினோம். ஆகவே நம்முடைய மகேஸ்வரன் சுறுசுறுப்பாக, நியாயமாக, கண்ணியமாக பணியாற்றக்கூடியவர். அவருடைய பணி சிறக்க வேண்டும். இன்னும் தேர்தல் தமிழ்நாட்டில் எட்டு மாதம்தான் இருக்குது. உங்களுடைய பணி தான் சிறப்பான பணியாக இருக்கணும். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அவர்கள் சொன்னது போல எங்கு பார்த்தாலும் நீங்கள் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள். இன்னும் இந்த பணியை ஒழுங்குபடுத்தி தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் உங்களுடைய பணி இருக்க வேண்டும், பணி சிறக்க வேண்டும் என்ற வாழ்த்தை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.